Hi friends, is Sairi Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு மரண மாசான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. புக் my ஷோவில் புக்கிங்காக ஓப்பன் பண்ணி முதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் கூலி திரைப்படம் மூணே முக்கால் லட்சம் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு முதல் நாளில். அதில் ஆந்திராவில் டிக்கெட் புக்கிங்ஸ்னு ஓப்பன் பண்ணலை. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கர்நாடகாவை சேர்க்க முடியாது, ஏன்னா அவங்க இன்னைக்கு காலையில் தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருபது பர்சன்டேஜ் தேட்டர் தான் ஓப்பன் பண்ணாங்க. கேரளாவில் மட்டும்தான் ஒரு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தேட்டர் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கே மூணே முக்கால் லட்சம் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு. இந்திய சினிமா வரலாற்றிலே ரெண்டாவது படமாக, ஹையஸ்ட் ரெண்டாவது படமாக வந்திருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய சாதனை. கேரளாவில் நேற்று ஒரே நாளில் மட்டும் நாலு கோடி ரூபா வரைக்கும் அட்வான்ஸ் சேல்ஸ் டிக்கெட் புக்கிங்ஸ் பற்றினாக்கா நடந்திருக்கு. ஸோ அப்படின்ற லேட்டஸ்ட்டான தகவல் வந்திருக்குங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படி தான் சொல்லணும். கேரளா பொறுத்த வரைக்கும் நேற்றுக்கு டே ஒன்னுக்கான டிக்கெட் எந்தெந்த தேட்டர்லாம் ஓப்பன் பண்ணாங்களோ அத்தனை தேட்டர்லையும் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. எல்லாமே ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக மாறி இருக்கு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய சாதனை. கர்நாடகாவில் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணாங்க. ஒரு மணி நேரத்தில் பதினாறாயிரத்தி அறுநூத்தி எண்பது டிக்கெட்டுக்கு மேலே விற்று தீர்ந்து ஒரு புதிய வரலாறு சாதனையாக பண்ணியிருக்காரு தலைவர். என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ பெங்களூர் சிட்டியில் வெறும் முப்பத்தேழு நிமிஷத்தில் பத்தாயிரம் டிக்கெட் விற்று தீர்ந்திருக்கு, வெறும் அறுபத்தாறு ஷோக்கு. இது எந்த ரெக்கார்டு உடச்சுனாக்கா கேஜிஎஃப் செகண்ட் பார்ட்டோடைய அந்த ரெக்கார்டு, அதாவது நாற்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பத்தஞ்சு நிமிஷத்தில் நடந்த ரெக்கார்டை தலைவர் முப்பத்தேழு நிமிஷத்தில் அடித்து நொறுக்கி புதிய வரலாறு சாதனையை கர்நாடகாவில் பண்ணுறாரு. ஸோ இது ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படி தான் நம்ம சொல்லணும். ஸோ வேற லெவலில் கலக்கினுக்காருங்க. கேஜிஎஃப் ரெக்கார்டை அடித்து நொறுக்கிறாரு. நேற்றுக்கு யூஏஇ கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னாக்கா அரபிக் கண்ட்ரியில் புஷ்பா செகண்டோடைய ரெக்கார்டை அடித்து நொறுக்கிறாரு. அதே போல் இன்னொன்று ஒரு முக்கியமான அப்டேட் விட்டுட்டா, கேரளாவில் நேற்று ஒரே நாளில் ரெண்டு லட்சத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா டிக்கெட்டு விற்பனையாக இருக்குங்க. அதாவது நம்பர் ஆஃப் டிக்கெட்ஸ் வந்து ரெண்டு லட்சத்துக்கு மேலே போயிருக்கு கேரளாவில் மட்டுமே. ஸோ ஒரே நாளில் மூணு முக்கால் லட்சம் புக் my ஷோவில் வந்ததில் ரெண்டு லட்சம் கேரளாலேருந்து மட்டுமே வந்திருக்கு. அப்படின்னா பாருங்கள், மேசிவ் நம்பர்ஸ். நீங்கள் மற்ற ஆப்லாம் நீங்கள் மற்ற மற்ற டிக்கெட் புக்கிங் ஆப்ஸ்லாம் சேர்த்தீங்கன்னாக்கா நேற்று ஒரே நாளில் நாலு லட்சம் டிக்கெட்டுக்கு மேலே விற்பனையாக இருக்குது கூலி திரைப்படத்துக்கு.